Hi friends, இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே ஆல் ஆப்ஷன் வரும். ஆல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து தவறாமல் ரீச் ஆகும். அதை கிளிக் பண்ணி அதில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல கதைகளாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல ஒரு அற்புதமான கதை கேட்க போறோம். அப்பா என்கிற உழைப்பாளி அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை கேட்கலாமா? அப்பாவை வீட்டுக்கு கூட்டி வந்தாயிற்று. எப்படி சென்றாரோ அப்படியே திரும்பியிருந்தார். இப்படித்தான் தோன்றியது எங்களுக்கு. உடல் நிலையில் அத்தனை தேர்ச்சி இல்லை. ஆளை எழுப்பி உட்காத்தியாச்சு, அவ்வளவுதான். தொடர்ந்த பயிற்சி தான் இனி பலன் கொடுக்கும். டாக்டரே இப்படிதான் சொல்லியிருந்தார். இரண்டு வீடு தள்ளியிருந்த தியாகி பதஞ்சலி தான் உடனே வந்து பார்த்துவிட்டு போனார் அப்பாவை. ஒரு மாதம் முன்பு ஒரு நாள் பொழுது சாய்ந்த வேளையில் பிரஷர் அதிகமாகி திடீரென்று அப்பா தடுமாறி விழுந்தபோது வந்து உதவியவர் அவர்தான். இவன் ஓடிப்போய் டாக்ஸியை அழைத்து வர அவர் உதவியுடன் தான் அப்பாவை தூக்கி வண்டியில் போட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்தது. தன் வாழ்நாளில் அந்த மாதிரி ஒரு உபசரணையை அப்பா பார்த்திருக்கவே மாட்டார். மூன்று பெண்கள், மூன்று பையன்கள் ஆள் மாற்றி ஆள் விடாமல் தாங்கினார்கள். வேலை தவறாமல் மருந்து, மாத்திரை, ஹார்லிக்ஸ், காம்ப்ளான் என்று தடபுடலாய் இருந்தார் அப்பா. பக்கத்து பெட்டில் இருக்கும் பேஷண்டுகள் எல்லாம் கூட கண் போட்டிருப்பார்கள். அத்தனை கவனிப்பு. ஏதோ ஓய்வெடுக்க வந்தவர் போல தென்பட்டார் அப்பா. வந்து அட்மிட் ஆகி நாலு பாட்டில் சலைன் ஏறியவுடன் பழையபடி ஆகிவிட்டார். உடலின் ஒரு பக்கம் சற்று பாதிப்பு. முயன்று முயன்று தோற்று போய் அடே என்னடாது என்று தனக்குத்தானே ஆச்சரியப்பட்டவராய் மறுநாளே எழுந்து உட்கார முயன்றார் அப்பா. டாக்டர் அவரது மன உறுதியையும் விடாமுயற்சியையும் கண்டு திகைத்து போனார். சிகிச்சை அளிப்பதில் அவருக்கொன்றும் சிரமம் இருந்ததாகவே தெரியவில்லை. ஊசியும் மருந்தும் விடாமல் போய்க் கொண்டிருந்தன உள்ளே. அப்பா சளைக்கவில்லை. தினசரி பிசியோதெரபிஸ்ட் வந்து எக்ஸசைஸ் செய்துவிட்டு போனார். அப்பா அவருக்கு நன்றாக ஒத்துழைத்தார். கையை மடக்கி நீட்டுகையில் அப்பா அவரை ஓங்கி குத்தி விடுவார் போல இருந்தது அவரது பயிற்சியின் வேகம். அந்த அளவுக்கு முனைப்பு அப்பாவுக்கு. பயிற்சியாளர் கொஞ்சம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டியிருந்தது. அப்பாவை கவனித்துக் கொள்வதில் அம்மாதான் சோர்ந்து போனாள். இருந்த இடத்தில்தான் எல்லாம் என்பதால் இரவு நேரங்களில் அப்பாவின் உபாதைக்கு அம்மாவே துணை நிற்க வேண்டியிருந்தது. அதனால் அவளின் தூக்கம் பாழானது. பகலில் நாங்கள் இருந்ததனால் ஒரு மாதிரி பொழுதுகள் கழிந்தன. இடையிடையில் தங்கைமார்கள் வீட்டு சமையல் வேலைகளை முடித்து ஒருவர் பின் ஒருவராக வந்து போய்க் கொண்டிருந்தார்கள்.
எல்லோருமே நிறைவாக நெறி தவறாமல் அக்காரியத்தை செய்து கொண்டிருப்பதாய் தோன்றியது. வீட்டில் அது நாள் வரை யாருமே படுக்கையில் விழுந்ததில்லை. அம்மாவும் கூட எனலாம். வயசாகிவிட்டாலும் தலைவலி என்றுதான் விழுந்து துடிப்பாள் அம்மா. சுட்ட செங்கல்லையும் வேப்பிலையையும் தலைக்கு வைத்து படுத்து தானே போக்கிக் கொள்வாள் அந்த வலியை. வேறு எந்த வியாதியும் வெக்கையும் அவளை அண்டியதே இல்லை. அப்பாவும் இந்த இருபத்தி ஏழாம் வயது வரை ஓடியாடி கொண்டிருந்தவர்தான். அவரை நிறுத்த யாரால் முடியும்? அண்ணனுக்கு வேலை கிடைத்து மதுரைக்கு வந்து குடியேறி வீட்டோடு இருக்கலாம் என்று சொன்ன பின்னாலும் அப்பா கேட்டால் தானே. கோயில் தரிசனத்திற்கு என்று போயிருந்த நேரத்தில் தனது பால்யகால நண்பர் ஒருவரை தற்செயலாக சந்திக்க போக அவரது சிபாரிசின் பேரில் எலக்ட்ரிசிட்டி கேண்டீனுக்குள் நுழைந்து விட்டார் அப்பா. அது நாள் வரை அத்தனை சின்சியராக ஒருவரை அவர்கள் சந்தித்ததில்லையோ என்னவோ, அல்லது அவ்வளவு வாய்க்கு ருசியாக பண்டங்களை அனுபவித்ததில்லையோ என்னவோ, அப்பா ரொம்பவும் மதிக்கப்பட்டார் அங்கே. நம்ம சாமி இருக்காருல்ல, வேற யாரு வேணும் என்று சொல்லிக்கொண்டு தங்கள் வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் அப்பாவையே நம்பிக்கையை அழைத்து போதுமான அளவில் கௌரவித்து அனுப்பினார்கள். திறமையுள்ளவன் எங்கிருந்தாலும் உண்மையோடும் நேர்மையோடும் இருந்தால் பரிணமிக்க முடியும் என்பதற்கு அப்பா ஒரு உதாரணமாக திகழ்ந்தார். காலம்தான் சோதனை செய்தது அவரை. ஒரு கட்டத்தில் நஷ்டம் என்று சொல்லி கேன்டீனை திடீரென்று மூடினார்கள். அப்பாவுக்கு வேலை போனது. இத்தனை வருஷமா ஊர்ல ஒரு ஹோட்டல் உத்தியோகத்துல நெருப்ப முன்னாடி கடந்தது பத்தாதா? நான் தான் வேலைக்கு வந்தாச்சே, போதும், வீட்டோடு இருங்கப்பா, இனிமே வேலைக்கு போக வேண்டாம் என்றான் அண்ணா. அப்பா கேட்கவில்லை. ஓடி ஓடி உழைச்ச சரீரம்டா இது, சும்மா உட்கார முடியாதுப்பா என்று கூறிக்கொண்டே இருந்தார் அப்பா. சும்மா இருந்த அந்த நாற்பது நாட்கள் ரொம்பவும் கொடுமையானவை. ஏதோ குற்ற உணர்வில் தவிப்பது போல் தென்பட்டார் அப்பா. வீட்டில் தண்டச்சோறாக உட்கார்ந்து தின்று பொழுதை கழித்துக் கொண்டிருப்பதை நரக வேதனையாய் உணர்ந்திருப்பார் போலும். அம்மா சொல்லித்தான் தெரிய வந்தது எங்களுக்கு. உங்க அப்பாவை எங்கேயாவது வேலைக்கு சேர்த்து விட்டுடுப்பா, இல்லைன்னா ரொம்ப சங்கடம் என்று மெதுவாக கூறினாள் அம்மா. தினசரி காலையில் நாங்கள் எல்லாம் வெளியே போன பின்பு ஆரம்பிப்பாராம் அப்பா. சும்மா உட்கார்ந்திருப்பதையும் வேலைக்கு போக விடாமல் தடுத்து வைத்திருப்பதையும் கையையும் காலையும் கட்டி போட்டு விட்டதாகவும் புலம்புவாராம். சதா முனகிக் கொண்டே இருப்பதும் வேலைக்கு சாப்பிடாமல் சங்கடப்பட்டு கொண்டு தண்டைச்சோறு என்று தனக்குத்தானே புழுங்கிக் கொண்டிருப்பதும் அம்மாவை ரொம்பவும் சங்கடப்படுத்தியுள்ளது. சரியாகவே சாப்பிட மாட்டேன் என்கிறார் என்று வருத்தப்பட்டாள் அம்மா.
அப்பா எந்த வகையிலும் சங்கடம் கொள்ளக்கூடாது என்று அண்ணா சில வேலைகள் செய்திருந்தான். தினசரி தவறாமல் நாளிதழ் வரவழைத்தான். ஆபீஸில் இருந்து வார இதழ்களை கொண்டு வந்து போட்டான். அப்பாவின் பொடி போடும் குறைந்தபட்ச சேவையை கூட அவர் நிறுத்திவிடக்கூடும் என்று கருதி ஒரு முழு டப்பாவை வாங்கி கொண்டு வந்து ஸ்டாக் வைத்தான். எனக்கு எதுக்குடா இதெல்லாம் என்று சலித்தவாறே வாங்கி கொண்ட அப்பா தன் வாழ்நாளில் முதல் முதலாக ஒரு டப்பா மூக்குப்பொடியை கண்ணார கண்டது அப்போதுதான். ஆனால் எல்லாம் செய்தும் கூட திருப்தியாக நாட்கள் நகர்ந்த பாடில்லை. காஃபி கொட்டை அரைக்கணுமா, ரைஸ் மில்லு போகணுமா, என்ன ரேஷன் கடை என்று வழியை கேட்டு வாங்கி கொண்டு, இல்லை அம்மாவிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு போக ஆரம்பித்தார் அப்பா. அப்பாவின் பிடுங்கல் விட்டால் சரி என்று அம்மா தள்ளிவிட்டாள். காஃபி கொட்டை அரைக்கும் கடையில் அப்பாவின் வயதொத்த ஒருவர் அமைந்தார். தினசரி அங்கே சென்று பொழுதை கழிக்க ஆரம்பித்தார் அப்பா. அப்பாவுக்கு எப்பொழுதுமே அரசியல் கூட்டங்கள் கேட்கும் பழக்கம் உண்டு. இரண்டு ரூபாய்க்கு வேர்க்கடலையை வாங்கி மடியில் கட்டிக்கொண்டு கூட்டத்திற்கு நட்ட நடுவில் போய் அமர்ந்து விடுவார். மேலமாசி வீதி, வடக்கு வீதி சந்திப்பில் நடக்கும் முக்கிய அரசியல் கூட்டங்கள் வரை ஆஜராகி விடுவது என்பது அப்பா தன் கால்நடைக்கு நிர்ணயித்திருக்கும் தூரம். அவரின் போக்குப்படியே இருந்துவிட்டு போகட்டும் என்று அப்பாவை விட்டாயிற்று. பின் எது வந்து அப்பாவை சுணங்க வைத்தது? பாரு, என் வயசுதான் இருக்கும் அந்த சிகாமணிக்கும். செல்லூர்ல இருந்து ரெண்டு பஸ் மாறி வர்றானாம் தினமும். விடாம உழைக்கிறார் இந்த வயசுலயும். எனக்கு பொழுது போகலன்னு நான் அங்க போய் அவர் பொழப்ப கெடுக்கலாமா? கண் முன்னாடி அவர் உழைப்ப பார்த்துண்டு காலத்தை வீணா கழிக்கலாமா? என்னை பத்தி அவன் என்ன நினைப்பான்? என்னைக்காச்சும் மனசு கசந்து ரெண்டு பேச்சு பேசினா ஆயிரம் தான் சொல்லு, மனுஷன் உழைக்கிறதுல தாண்டா இருக்கு அவனோட பெருமையே என்றார் அப்பா ஒரு நாள். பிறகுதான் அம்மாவை நச்சரிக்க ஆரம்பித்தார் அப்பா. அம்மா அண்ணனிடம் புலம்பினாள். அண்ணா ஒப்புதல் தராமலே இருந்தான். அவன் சம்பாத்தியத்திலேயே குடும்பம் பிரதானமாக நின்றது அப்போது. அப்பாவை மீண்டும் போகச் சொல்ல துளியும் விருப்பமில்லை அவனுக்கு. நாட்கள் கழிந்த பொழுதில் அப்பாவிடம் ஒரு யோசனை சொன்னான் அண்ணா. அதை கேட்டு மகிழ்ச்சி தாழ முடியவில்லை அவருக்கு. அண்ணாவை உச்சி முகராத குறைதான். ஆனால் அம்மாவுக்குத்தான் அதில் திருப்தி இல்லை. அரைகுறை மனதோடு சம்மதித்தாள். மறுநாள் காலையில் ஊருக்கு கிளம்பி போனார் அப்பா. முன்பு வேலை பார்த்த கடை முதலாளியிடம் சென்று கேட்டு நான்கு அடுக்குகள் கொண்ட இரண்டு கண்ணாடி பெட்டிகளை வாங்கி வந்தார். ஒரு நல்ல நாள் பார்த்து அரசரடியில் கடை போட்டார் அப்பா. பத்துக்கு பத்து அளவு கொண்ட சிறிய இடம் ஏற்றாற் போல அமைந்தது. அந்த ஏரியாவில் டிகாஷன் காஃபி தருபவர்கள் எவரும் அப்போது இல்லை. அதனால் அது ஒன்றுக்காகவே கடை சட்டென்று பிக்கப் ஆனது. பால் வாங்கி மாளவில்லை. வியாபாரம் தூள் பறந்தது. அப்பாவின் கைபாகம் எப்போதுமே சிறப்பானது. அதனால் மிக்சர், சேவு போன்ற எண்ணெய் பலகாரங்களும் சட்டென்று தீர்ந்து போயின. அன்றாட சரக்கு அன்றன்றே.
தினசரி புத்தம் புதிதாயும் சூடாயும் மணக்க மணக்கவும் கிடைக்கும் போது வாடிக்கையாளர்கள் சர்வ சாதாரணமாய் பெருகினார்கள். டேய், சாமியை ஏமாத்தக்கூடாதரா, ஒழுங்கா காசு எடுத்து நீட்டு என்று மாமூல் வாங்கும் ஏரியா பிஸ்தாக்கள் கூட அடக்கமாய் நடந்து கொண்டார்கள் அப்பாவிடம். அப்பாவின் தேஜஸ் அப்படி என்று நாங்கள் நினைத்து கொண்டோம். தலைமுடியை தூக்கி படிய வாரிவிட்டு அகன்ற நெற்றியில் விபூதி பட்டையோடு பளிச்சென்ற குங்குமம் துளங்க அவர் கடையில் அமர்ந்திருக்கும் காட்சி காண்போர் மனதில் ஒரு பக்தி கலந்த மரியாதையை தோற்றுவிக்கும். மனிதர்கள் எல்லோரும் அடிப்படையில் நல்லவர்கள்தான் என்பதற்கு அவர்கள் கூட அப்பாவிடம் மரியாதையை நடந்து கொண்ட முறையே சாட்சி. இப்படி ஒரு காலம் வரும் என்று கனவிலும் நினைக்கவில்லை அப்பா. பத்து வயது குறைந்தவர் போல காணப்பட்டார். வாழ்நாள் எல்லாம் மற்றவனுக்கு உழைத்து சாய்ந்து காய்ந்து போய் ஓய்ந்ததற்கு இப்போதுதான் கடவுள் கண்ணை திறந்திருக்கிறார் என்று நினைத்து பெருமிதம் கொண்டார். அதிலேயும் சோதனை வரத்தான் செய்தது. இடத்து சொந்தக்காரர் தன் பெண்ணுக்கு கல்யாணம் என்று சொல்லி கட்டடத்தை விலை பேசி கை நீட்டி அட்வான்ஸும் வாங்கியிருந்தார். ஒரு மாத இடைவெளியில் காலி செய்யவும் என்று திடீரென்று வந்து சொன்னபோது ஐந்தாறு கடைகள் கொண்ட அந்த காம்ப்ளெக்ஸே அதிர்ந்து போனது. சண்டைக்கு கிளம்பினர் சிலர். எதற்கு வம்பு என்று சொன்ன தேதிக்கு காலி பண்ணி கொடுத்தவர் அப்பா ஒருவர் மட்டும்தான். அவசரப்பட்டுட்டீங்களே சாமி, கொஞ்சம் பொறுத்திருந்தீங்கன்னா பகடியா ஒரு தொகை வாங்கி கொடுத்திருப்போம் இல்லையா என்றனர் அவர்கள். பிறகு வீட்டு திண்ணையில் கடை போட்டார் அப்பா. ஆனால் அது எடுபடவில்லை. பலகாரங்கள் மிஞ்ச ஆரம்பித்தன. பால் மிச்சமாயிற்று. வியாபாரம் படுத்து விட்டது. போட்ட முதலை எடுப்பதே பெரும் பாடாயிற்று. வானவில் போல் தோன்றி மறைந்த வியாபாரம் கோலோச்சிய கடை நாட்களை நினைத்து வருந்தலானார் அப்பா. நம்ம ராசிதான் தெரிஞ்சதாச்சே, ஜான் ஏறினா முளம் சறுக்கும், உழைச்சதெல்லாம் போதும், பேசாம அடங்கி கிடங்கோ என்று அப்பாவை அடக்கினாள் அம்மா. ஆனால் அப்பா அடங்கவில்லை. அவர் மனசும் அடங்கவில்லை. அவரை அடக்க வேண்டும் என்றுதான் இந்த உபாதை வந்து அவரை அமர்த்தியதோ என்னவோ. இதோ கூடத்தில் கட்டிலில் அமர்ந்திருந்தார் அப்பா. உலர்ந்த துணிகளை கொண்டு வந்து அவர் முன்னே போட்டிருக்கிறாள் அம்மா. இயக்கம் உள்ள வலது கையினால் ஒவ்வொன்றாய் எடுத்து இயக்கம் குறைந்த இடது கையை மெது மெதுவாய் பயன்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தார் அப்பா. எதிரே ஒரு பையில் போட்டு கட்டிய சிறிய மணல் மூட்டை. அதனோடு இணைந்த கயிறு மேல் உத்திரத்தின் வளையத்தினுள் புகுத்தப்பட்டு மறுநுனி அப்பாவின் முன்னே தொங்கிக் கொண்டிருக்கிறது. முயற்சி தொடர்கிறது அங்கே. துணி மடித்து முடிந்ததும் வலது கையால் அந்த கயிற்றை பிடித்து இடது கைக்கு கொடுத்து மறுபடியும் தொங்கிக் கொண்டிருக்கும் அந்த மணல் மூட்டையை இழுத்து இழுத்து விடுவார். இது அவரது அன்றாட பயிற்சி, விடாமுயற்சி.
உங்க மனோபலத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ரொம்ப சாதாரண சாமி என்று சொல்லிக்கொண்டு பிசியோதெரபிஸ்ட் படிப்படியாக தன்னுடைய வருகையை நிறுத்தி கொண்டார். மனிதனின் தன்னம்பிக்கையை போன்ற வலுவான ஆயுதம் ஏதுமில்லை. அப்பா அதற்கு ஓர் சிறந்த உதாரணம். நாட்கள் அப்படியே நகருமா? உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் கண்டபோது அப்பாவுக்கு மீண்டும் ஒரு நேரம் வரத்தான் செய்தது. என்ன வெங்கடேஸ்வரன், எப்படி இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே பழைய கடை முதலாளி ஒரு நாள் விசாரித்துக் கொண்டு வந்து நின்றார் திடீரென்று. ஆயிரம் தான் சொல்லுமையா, உம்மள மாதிரி ஒரு நம்பிக்கையான மனுஷனை என்னுடைய இந்த நாப்பத்தஞ்சு வருஷ வியாபார அனுபவத்துல நான் சந்திச்சதே இல்ல. அதனாலதான் இப்ப உங்களை தேடி வந்திருக்கேன். உம்முடைய உழைப்புக்கும் நேர்மைக்கும் கிரீடம் வச்சா போல நான் இத முடிவு பண்ணியிருக்கேன். நீர் மறுக்க கூடாது இத. இது என்னுடைய ஆத்ம நண்பருக்கு அன்பு வேண்டுகோள் என்று சொல்லிக்கொண்டே போனார் அவர். அப்பா பதில் எதுவும் சொல்லாமல் இருந்தார். அதுவே அவருடைய ஒப்புதலுக்கு அறிகுறியானது. இதோ வாசலில் ரிக்ஷா வந்து நிற்கிறது. மூன்றாவது கால் ஊன்றி மெல்ல நடந்து சென்று அப்பா அதில் ஏறுகிறார். வர என்று அம்மாவை பார்த்து சொல்லிவிட்டு பயணிக்கிறார். Appavin முகத்தில் இந்த முதலாளிகளை எப்படி வந்தது என்று பெருமிதத்துடன் பார்க்கிறோம் நாங்கள். இதே மதுரையில் சந்தைக்கு பக்கத்தில் தமிழ்ச்சங்கம் போனீர்களானால் தவறாமல் அங்கே நுழையுங்கள். வாங்கோ வாங்கோ என்றும் நமஸ்காரம் வரணும் தாய் மணக்க ஒரு உருவம். அது எங்கள் பெருமைக்குரிய அப்பாதான். குறை இருந்தால் எங்களிடம் முறையிடுங்கள், நிறை இருந்தால் நண்பர்களிடம் சொல்லுங்கள். கல்லாப்பெட்டியின் கண்ணாடி மேஜையில் பளபளக்கிறது இந்த பொன்மொழி. Appavin உயர்வுக்கு ஆணி வேரே இதில்தானே அடங்கியிருக்கிறது. அப்பா என்னும் உழைப்பாளி சிறுகதை முற்றும். இந்த கதை தினமணி கதிர் பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெளியானது. இந்த கதையை எழுதியவர் உஷா தீபன் அவர்கள். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பிலையும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.